இந்த பூமி ஏறக்குறைய இந்த தேங்காய் போல நான் ஒப்புமை கொடுக்க ஆசைப்படுகிறேன். இந்த பூமியை பாதியாக வெட்டினால் இதை போல் தான் இருக்கும் உள்ளே. இதுதான் கோர் என்று சொல்வார்கள். அதில் கோர்லயே ரெண்டு பாகம் இருக்கு. ஒன்று இன்னர் கோர், அவுட்டர் கோர். அதுல வெறும் இரும்பு தான். சென்டர்ல வந்து சாலிட் கெட்டியான இரும்பு இருக்கிறது. அவுட்டர் கோர்ல லிக்விட் திராவக இரும்பு இருக்கின்றது. இது ஏறக்குறைய உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு ஏறக்குறைய 15,000 கிலோமீட்டர் உள்ள போகணும் உங்களுக்கு அந்த சென்டர் வரும். கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா இதுதான் மேண்டில். மேண்டில் இதுவும் இன்னர் மேண்டில், அவுட்டர் மேண்டில் இருக்கிறது. இங்கு தான் ஏகப்பட்ட ஆக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. இங்கே தான் தண்ணி, ஏராளமான தண்ணி, எல்லாமே வேதிமங்களாக இருக்கிறது. சொல்ல போனா இப்ப நம்ம கடல் இருக்கிறது வெளியே, ஏறக்குறைய 6 கடல்கள் தண்ணி இங்க இருக்கு. இங்கிருந்து தான் தண்ணி ஆவியாகுது. லாவா எரிமலை குழம்பாக வெளியே வந்து அதுதான் தண்ணி, மற்ற கற்கள், எல்லா மினரல்ஸ் வேதிமங்களும் தாதுமங்களும் இங்கிருந்து வெளியே வருகின்றன. ஸோ இங்கே தான் லாட் ஆஃப் மெட்டீரியல் இங்கிருந்து தான் நமக்கு மேலே வந்திருக்கு. இதுதான் கிரஸ்ட். மேலே பாருங்க, இந்த பச்சை பாருங்க, கோர் எவ்வளோ பெருசு, மேண்டில் எவ்வளோ பெருசு. ஆனால் இங்க பாருங்க, இதுதான் கிரஸ்ட். இதுதான் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய மண்ணு, கல்லு. இதுதான் நமது உரிமை சொத்து. உள்ளெல்லாம் போய் நம்ம எடுக்க முடியாது. ஏறக்குறைய மேண்டில் 150 கிலோமீட்டர் கீழே போகணும். இந்த மேல இருக்கக்கூடிய கிரஸ்ட் மேலோடை அல்லது மேலாடை, இது மணலாலும் கற்களாலும் செய்யப்பட்டது. இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? எல்லா சக்தியும் இங்கிருந்து வருது. இங்கிருந்து magnetic field, lot of minerals, electronic isotopes எல்லாம் இங்கிருந்து சப்ளை ஆகி மேலே வந்து இங்கேயும் மிக்ஸ் ஆகி இது இதில் சப்ளை ஆகி இங்கே வந்து மேலே வந்து சேருது. இதை மண்ணை நம்ம செய்ய முடியாது. உங்ககிட்ட ஒரு நான் கல்லை கொடுத்து நீங்கள் மண்ணு செய்யுங்கன்ட்டு ஒரு சுத்தியை நான் கொடுத்தேன்னா நீங்கள் ஒரு வருஷம் அடிச்சுன்னு இருந்தால் கூட மண்ணு இயற்கை செய்யக்கூடிய மண்ணு மாதிரி நம்மளால் செய்ய முடியாது. மண்ணு கூட நம்மளால் செய்ய முடியாதுங்க. ஸோ அப்பேற்பட்ட நிலவரத்தில் நம்ம இருக்கோம். மண்ணு நம்ம செஞ்சிடலாம். ஒரு வேளை சொல்லுவீங்க, ஆஹா நாங்கள் செஞ்சிருவோம் அதே மாதிரி. சரி, மண்ணை செஞ்சிருவீங்க. ஆனால் மண்ணுக்குள் நுண்ணுயிர்களை எப்படி வைப்பீங்க? கேள்வி. நுண்ணுயிர்களை எப்படி வைப்பீங்க? அங்கதான் கடவுள் வர்றார். கடவுளால் தான் முடியும் அது மண்ணை செய்யறது. ஆனால் நுண்ணுயிர்களை மட்டும் எந்த விஞ்ஞானியாலும் வைக்கவே முடியாது.